என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என் கோட்டை! vijay போஸ்டரையே கலாய்த்த டபுள் டக்கர் டீம். நடிகர் விஜயின் the greatest of all time படத்தின் ஷூட்டிங் சென்னை உள்ளிட்ட இடங்களில் நடந்து முடிந்துள்ளது. அடுத்த கட்ட ஷூட்டிங்கிற்காக படக்குழுவினர் இந்த வாரத்தில் மாஸ்கோ செல்ல உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அங்கு தொடர்ந்து 2 வாரங்கள் இந்த படத்தின் ஷூட்டிங் நடத்த திட்டமிட்டுள்ள நிலையில் இம்மாதத்திலேயே இந்த படத்தின் ஷூட்டிங் முழுமையாக நிறைவடைய உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தை இயக்கி வருகிறார் வெங்கட் பிரபு. அடுத்தடுத்த சிறப்பான அப்டேட்டுகளுடன் இந்த படம் ரசிகர்களின் மிகுந்த எதிர்பார்ப்புக்கு உள்ளாகியுள்ளது. இந்த படத்தில் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், மோகன், லைலா, ஸ்னேகா, மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் நடித்து வருகின்றனர். சயின்ஸ் பிக்ஷன் கதைக்களத்தில் உருவாகி வரும் இந்த படத்தில் அப்பா மகன் என இருவேறு கெட்டப்புகளில் நடிகர் vijay நடித்து வருகிறார். இந்த படத்தின் போஸ்டர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு வெளியான நிலையில் அதில் அப்பா மற்றும் மகன் என இருவேறு கெட்டப்புகளில் விஜயை பார்க்க முடிந்தது. மகன் விஜயின் லுக்கிங்கிற்காக டி ஏஜிங் தொழில்நுட்பத்தை வெங்கட் பிரபு பயன்படுத்தியுள்ளார். நடிகர் விஜயின் the greatest of all time படத்தின் ஷூட்டிங் விரைவில் நிறைவடைய உள்ளது. இந்த படத்தில் அப்பா மற்றும் மகன் என இருவேறு கெட்டப்புகளில் vijay நடித்து வருகிறார். இதில் ஒரு கெட்டப் வில்லன் ஷேடில் அமைந்துள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த படத்தில் விஜயுடன் பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், ஸ்னேகா, லைலா மற்றும் மீனாட்சி சௌத்ரி உள்ளிட்டவர்கள் லீட் கேரக்டர்களில் இணைந்துள்ளனர். இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்து வருகிறார். படத்தில் 4 பாடல்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் ஒரு பாடலை vijay பாடியுள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஒரு பாடலுக்கு பிரபுதேவா நடனம் அமைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. சயின்ஸ் பிக்ஷன் கதைக்களத்தில் உருவாகி வரும் இந்த படத்தின் ஷூட்டிங் கேரளா, சென்னை, ஹைதராபாத் உள்ளிட்ட இடங்களில் நடந்து முடிந்துள்ளது. முன்னதாக இந்த படத்தின் போஸ்டர்கள் வெளியாகி ஏராளமான ரசிகர்களை கவர்ந்திருந்தது. அப்பா மற்றும் மகன் என இருவேறு கெட்டப்புகளில் இந்த போஸ்டர்களில் vijay காணப்பட்டார். இந்த நிலையில் தற்போது விஜயின் இந்த போஸ்டர்களை கலாய்க்கும் வகையில் டபுள் டக்கர் படக்குழுவினர் புதிய போஸ்டரை வெளியிட்டுள்ளனர். நாளைய தினம் இந்த படம் வெளியாக உள்ள சூழலில் அடுத்தடுத்த ப்ரமோஷன்களை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த படத்தின் அனிமேஷன் கேரக்டர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ரைட் மற்றும் லெஃப்ட் என அவற்றிற்கு பெயரிடப்பட்டுள்ளன. நாயகன் வாழ்க்கையில் இணையும் இந்த கேரக்டர்களினால் அவரது வாழ்க்கையில் ஏற்படும் சுவாரஸ்யங்களை இந்த படம் கதைக்களமாக கொண்டுள்ளது. இந்த நிலையில் விஜயின் போஸ்டரை கலாய்க்கும் வகையில் goat மீது இந்த அனிமேஷன் கேரக்டர்கள் பயணிக்கும் வகையில் போஸ்டர் வெளியாகியுள்ளது. விஜயின் போஸ்டரில் அப்பா மகன் இருவரும் பைக்கில் பயணிப்பதாக அமைந்திருக்கும். இந்த நிலையில் இந்த போஸ்டரை தற்போது goat படத்தின் இயக்குனர் வெங்கட் பிரபு தன்னுடைய எக்ஸ் தள பக்கத்தில் பகிர்ந்து, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க என் கோட்டை என்று கேட்டுள்ளார். மேலும் தன்னுடைய சிரிப்பையும் அவர் வெளிப்படுத்தியுள்ளார். நாளைய தினம் டபுள் டக்கர் படம் ரிலீஸ் ஆக உள்ளதை குறிப்பிட்டு தீரஜ் உள்ளிட்ட படக்குழுவினருக்கு வாழ்த்துகளையும் பகிர்ந்துள்ளார். வித்யாசாகர் இசையமைத்துள்ள டபுள் டக்கர் படத்தை மீரா மகதி இயக்கியுள்ளார். படத்தில் தீரஜுக்கு ஸ்மிருதி வெங்கட் ஜோடியாக நடித்துள்ளார். மேலும் கோவை சரளா, MS Bhaskar, Munishkanth உள்ளிட்டவர்களும் படத்தின் லீட் கேரக்டரில் நடித்து வருகின்றனர்.